வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். இயற்கையின் மடியில் எல்க் ஹில் அழகன் முருகனை தரிசிக்க அலைகடலென திரண்ட பக்தர்கள்! இயற்கையின் மடியில் அமைந்துள்ள ஊட்டி எல்க் ஹில் மலை மீது அருள்பாலிக்கும் அழகன் முருகனை தரிசிக்க தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் அலைகடலென திரண்டனர். நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய முருகன் திருத்தலமாக விளங்கும் ஊட்டி எல்க் ஹில் மலையில் உள்ள ஜலகண்டேஸ்வரி உடனார ஜலகண்டேஸ்வரர் மற்றும் பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா மிகவும் சிறப்பாகவும் கோலாகலமாகவும் இன்று கொண்டாடப்பட்டது. கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த திருவிழாவில் பல்வேறு உபயதாரர்கள் சார்பில் தினமும் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. தை மாத பூச நட்சத்திர நாளை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனைகள் நடத்தப்பட்டன. இன்று திருமுருக கிருத்திகை சங்கம் சார்பில் அதன் தலைவரும் பாஜக செயற்குழு உறுப்பினருமான மோகன்ராஜ் தலைமையில் பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை தொடர்ந்து பிரசாத விநியோகம் நடைபெற்றது. அதிகாலை முதலே ஊட்டி குளிரையும் பொருட்படுத்தாமல் நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் பால்குடம் சுமந்து காவடி எடுத்து வந்து முருகப்பெருமானை வழிபட்டனர். விரதம் மேற்கொண்ட பக்தர்கள் முடி காணிக்கை செலுத்தி தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். காலை 11:45 மணி அளவில் தொடங்கிய திருத்தேர் ஊர்வலத்தில் ராஜ அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஸ்ரீ முருகப்பெருமான் எழுந்தருளி ஊட்டி நகரின் முக்கிய வீதி வழியாக திருவீதி உலா வந்தார். தேரை சுற்றி வேல் வேல் என பக்தர்கள் முழக்கமிட்டபடி தொடர்ந்து சென்றனர். மேலும் அறுபடை வீடுகளை நினைவூட்டும் வகையில் அமைக்கப்பட்ட திருக்கோவில் படிக்கட்டுகளில் கால் கடுக்க நின்று பக்தர்கள் முருகனருள் பெற்றனர். 45 அடி உயரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முருகப்பெருமானின் திருவுருவத்தை தரிசித்து பக்தர்கள் பரவசம் அடைந்தனர். இந்த நிலையில் திருவிழாவின் போது JSS மருந்தாக்கியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் கோவிலுக்கு வந்த திரளான பக்தர்களை ஒழுங்குபடுத்தி வரிசையாக இறைவனை தரிசனம் செய்ய சிறப்பாக வழிவகுத்தனர். கூட்ட நெரிசல் ஏற்படாமல் நடைபாதை வழிகாட்டுதல், முதியோர் மற்றும் பெண்களுக்கு உதவி, பிரசாத வரிசை ஒழுங்கு உள்ளிட்ட பணிகளில் அவர்கள் முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டனர். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எந்த சிரமமின்றி இறைவனை வழிபட மாணவ மாணவிகளின் சேவை பெரிதும் உறுதுணையாக அமைந்திருந்தது. இந்த திருவிழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினரும் உபயதாரர்களும் மிக சிறப்பாக மேற்கொண்டிருந்தனர்.
அம்மா, நீங்க சாமி இல்ல, ஓரமா நின்னுக்கிறேன். ஏன்னா பின்னாடி நிக்கிறவங்களுக்கு மறைக்க கூடாது. அது ஒண்ணு மட்டும் நான் ரொம்ப யோசிக்கிறேன்.
வரிசையில வந்து பிரசாதம் வாங்க சொல்லி கேட்டுக்கிறோம். பிரசாதத்தை வாங்க, எடுத்து எடுத்து வாங்க, லைன்ல வாங்க, லைன்ல வாங்க.
அனைவரும் கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் வழி, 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 வழி.